உங்களுக்கு இந்தந்த ஆவணங்களை கொடு, 12 ஆவணங்களை கொடு, அப்பதான் உனக்கு ஓட்டுரிமைன்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சோன்னா இந்த ஆவணங்கள் நம்மளிடம் இல்லை. ஜெயக்குமார் அவர்கள், அதிமுக அவர் ஜெயக்குமார் சொல்றாரு, இன்னைக்கு காலையில வந்து பேட்டியில கூட சொல்றாரு, எங்களுடைய இதுல வந்து கிட்டத்தட்ட 1200 வாக்காளர் போலி வாக்காளர் இருக்கிறாங்க. நாங்க ஒரு டேட்டா.
SIR அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து அதிமுக பங்கேற்காதது ஏன் சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
SIRன்றது வாக்காளர் திருத்த பட்டியல் தாங்க. இது வந்து 20 வருடத்துக்கு ஒரு முறை இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. 1950லேருந்து இதுவரையும் இந்தியாவில் 10 முறை நடந்திருக்கு. இது ஏன் திடீர்னு திமுக இவ்வளவு பெரிய போகாத ஊருக்கு வழி தேடுது அப்படின்னு பார்த்தா, திமுகவினுடைய செத்து போனவர்கள், திமுகவை அனுதாபி இருக்கக்கூடிய போலி வாக்காளர்கள், திமுகவினுடைய ஆதரவு பெற்ற வெளி மாநிலத்தவருடைய வாக்கு வங்கி சரிந்து விடுன்ற பயம். திமுகவுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு SIR நடத்தாதுதான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேளுங்க. 2006 சென்னை மாநகராட்சி தேர்தலில் திமுக அன்றைக்கு தமிழக முதலமைச்சராக மாண்புமிகு கலைஞர் அவர் இருந்தார். அந்த டைம்ல 200 வார்டில், சென்னையில் 100 வார்டில் 3 மணிக்கு மேலே வாக்காளர்கள்லாம் வெளியே அமைச்சிட்டு போலியாக எடுத்துகிட்டு போய் வாக்குச்சீவடில் குத்து குத்துன்னு குத்திட்டு 200 வார்டையும் திமுக தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அன்றைக்கு இருந்தக்கூடிய நீதியரசர் இப்ராஹிம் கலிபுல்லா நினைக்கிறேன், அவர் வந்து இந்த வாக்குச்சாவடியில் இருந்து திமுக வந்து போலியா சென்று வாக்குச்சாவடியை கைப்பற்றி திமுக வெற்றிக்கு உதவுற மாதிரி மக்களை வெளியே திரட்டி விட்டு இவங்களே வந்து ஓட்டு போட்டாங்க, இந்த எலெக்ஷன் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். எதுக்கு இதை பயன்படுத்துறேன்னா, போலியாக வாக்களிக்கவரில் வல்லவர்கள் திமுக, செத்து போனவன் மேல வாக்களிக்குவது வல்லவர்கள் திமுக. யார் யார் வந்து இடமாற்றம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்கு இருந்தால் அதை எடுத்துட்டு போய் திருடி எடுத்துட்டு போய் வாக்கு செலுத்துவதில் வல்லவர்கள். அதை தான் இந்திய தேர்தல் ஆணையம் இன்று 12 மாநில பீகாருக்கு அறிவிச்சு முடிஞ்சிருச்சு. புதிய வாக்காளர் திருத்தப்பட்டியல் முடிச்சு 60 லட்சம் பேரை நீக்கியாச்சு. தெளிவா டேட்டா கொடுத்தான் வெப்சைட்ல. 60 லட்சம் பேர்ல 30 லட்சம் பேர் தெளிவா கொடுத்துருக்கான். 60 லட்சம் பேர்ல 30 லட்சம் பேர் செத்து போட்டான். செத்தவனுக்கு எப்படியா வாக்கு இருக்கும்? மிச்சம் யாரு? 20 லட்சம் பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர். இங்கிருந்து அங்க போறாங்க, அங்கிருந்து இங்க வராங்க, இங்கே இல்லை அவன் வேற இடத்துல செட்டில் ஆயிருக்கான் அப்படின்னு போடுறாங்க. 1 லட்சம் பேர் வேறு நாட்டிலிருந்து இங்கிருந்து குடிபெயர்ந்தவர்கள். 1 லட்சம் பேர் வந்து அவனுக்கான ஆவணங்களை கொடுக்கவே இல்லை. கொடுத்தா மாட்டிப்பான். இப்போ பங்களாதேஷை சேர்ந்தவர்களோ, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களோ, மியான்மரை சேர்ந்தவர்களோ அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சு அங்கேயே செட்டில் ஆகிட்டு ஓட்டு போட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்தந்த ஆவணங்களை கொடு, 12 ஆவணங்களை கொடு, அப்பதான் உனக்கு ஓட்டுரிமைன்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சோன்னா இந்த ஆவணங்கள் நம்மளிடம் இல்லை, ஓட்டுரிமையை கேட்டால் நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம மாட்டிப்போம்னு சொல்லி 1 லட்சம் பேர் ஓட்டே வேணான்னு இன்றைக்கு அமைதியாக இருக்கிறான் SIRனால. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டு நடந்தது SIR. இப்போ அதுக்கப்புறம் 2020 20 வருடங்கள் கழித்து 12 மாநிலங்களில் தமிழ்நாடு அடக்கம், புதுச்சேரியும் அடக்கம். அப்ப இங்க விடுபட்ட வாக்காளர்கள், செத்துப்போன வாக்காளர்கள், இடம்பெயர்ந்த வாக்காளர், இதையெல்லாம் திருட்டு திமுக எடுத்து இவர்கள் ஓட்டை பெற்று இதுவரை வெற்றி பெற்று வந்தார்கள். அதற்கு தடையை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் போட்டுவிட்டது. அதற்கு கூட வந்து டி நகரனுடைய முன்னாள் எம்எல்ஏ இருந்த திரு சத்யா அவர்கள் ஒரு வழக்கு தொடர்றாரு. 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் எங்கள் டி நகர் தொகுதியில் கிட்டத்தட்ட 2,80,000 2,60,000 வாக்கு தான் இருந்துச்சு. ஆனால் 2021 எலெக்ஷன் அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 17.6% தான் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பல வாக்காளர்களுடைய பேரே காணோம். குறிப்பாக சொல்லணும்னா, நேரடியாக சொல்லணும்னா, எங்களுக்கு அதிமுக ஆதரவாக இருந்த ஒரு 9,000 வாக்காளர்களை காணவே காணோம் அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் 137 ஓட்டில் தோத்தாரு, தொடுத்திருக்கார். அதே மாதிரி அதிமுகவை சேர்ந்த விநாயகம்ன்ற வழக்கறிஞரும் வழக்கு தொடர்ந்திருக்கார். அதே மாதிரி நம்ம கரூர் இருக்கக்கூடிய பாலாஜியும் இங்கே வந்து போலி வாக்காளர் நிறைய பேர் இருக்காங்க, இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எங்களுடைய முன்னாள் மாநில திரு அண்ணாமலைஜி 2024 எலெக்ஷன் அப்ப கோயம்புத்தூர்ல 1 லட்சம் வாக்காளர்களை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டேட்டா சொல்லியிருக்காரு. ஜெயக்குமார் அவர்கள், அதிமுக அவர் ஜெயக்குமார் சொல்றாரு, இன்னைக்கு காலையில வந்து பேட்டியில கூட சொல்றாரு, எங்களுடைய இதுல வந்து கிட்டத்தட்ட 1200 வாக்காளர் போலி வாக்காளர் இருக்கிறாங்க, நாங்க ஒரு டேட்டா வச்சிருக்கோம், இந்த டேட்டாக்கு எதுவும் டேலி ஆகலன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்படி எல்லாம் சேர்ந்து ஏடிஎம்கே சேர்ந்தவர்கள் எல்லாம் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இதுவும் உயர்நீதிமன்றத்தில் வரப்ப இந்திய தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறது. என்ன பதில் சொல்லுதுன்னா, நாங்க SIR கொண்டு வந்துட்டோம், இந்த கேள்விக்கெல்லாம் விடை கிடைத்து விடும். அப்ப போலியான வாக்காளர்களை நீக்குவது, இடம்பெயர்ந்த வாக்காளர்களுக்கு அந்த ஓட்டுரிமை இல்லாமல் செய்வது, இறந்து போனவர்களுக்கு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதுன்றது ஒரு நார்மலான ஒரு நடைமுறை. இதை பார்த்து திமுக ஏன் பயப்படுகிறது? சரி, திமுக இப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினீங்க, அதில் நாம் தமிழர் கலந்துக்கல, தவெக கலந்துக்கல, பிஜேபி கலந்துக்கல, ஏடிஎம்கே கலந்துக்கல, உங்களுக்கு யாராவது சொம்பு தூக்குற கட்சிகளோ அவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க கூட்டம் நடத்துறீங்க? அக்காடு ஹோட்டலில் நடத்துறீங்க. அரசாங்க பணிக்காக எதுக்கு நீங்க பிரைவேட் ஹோட்டலுக்கு போறீங்க? கேட்பாங்க போல. சரி, ரைட், அது ஒண்ணு. இங்க SIR வேணான்றது ஏற்கனவே ராகுல் காந்தி கத்திக்கிட்டே இருந்தோம்னா முதல்ல எங்க அஃபர்மேட்டிவ் கூட உங்களுக்கு பதில் சொல்றேன்னாரு, கடைசி வரைக்கும் கொடுக்கல. நீ பீகார்ல தேர்தலே அறிவிச்சாச்சு. இங்க SIR வேணான்னு சொல்ற மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒரு அஃபர்மேட்டிவ் தாக்கல் பண்ணுங்க. எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் செஞ்சு உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட போறேன்னு நீங்க தீர்மானம் போட்டிருக்கீங்க? ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் பீகாரை சேர்ந்த பல கட்சிகள் வழக்கு போட்டிருக்கு, காங்கிரஸ் வழக்கு போட்டிருக்கு, தேஜஸ்வி யாதவ் ராஷ்டிரிய ஜனதா வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கை இன்னைக்கு நிலுவையில் இருக்கப்ப புதுசா நீங்க வழக்கு போட்டு என்ன பண்ண போறீங்க? அப்பல மக்களை மடமாற்ற வேலையை இங்க திமுக செய்கிறது. நான் கேட்கிறேன், இப்ப இந்த SIR சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை நாங்கள் சட்டசபையில் நிறைவேற்றி மாண்பு கவர்னருக்கு அனுப்புவோம், நீதிமன்றத்துக்கு அனுப்புவோம்னு சொல்லி சட்டசபையில் ஏன் தீர்மானம் நிறைவேற்ற மாட்டேன்றீங்க? சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினா அஇஅதிமுக இதனுடைய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிழி கிழி கிழின்னு கிழிப்பார். இந்த டேட்டாவை நான் சொன்ன சத்யா டேட்டா, விநாயகம் டேட்டா, ஜெயக்குமார் சொன்னது, அண்ணாமலை சொன்னது, இந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு கிழி கிழின்னு சொல்லுவார். 2006ஆம் தேதி இவங்க எப்படி போலியா வாக்களிச்சன்ற டேட்டாவையும் மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் சட்டசபையில் வச்சார்னா மூஞ்ச தூக்கி வச்சுக்க முடியாது. பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் 4 எம்எல்ஏக்களும் எங்களுடைய மாநிலத்தில் நயினார் அவர்களும் டேட்டாவை பிரசன்ட் பண்ணுவார். அப்ப இவங்களால பதில் சொல்ல முடியாது. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை